தமிழின் ஆன்மீக உலகை ஒளியால் நிரப்பியவர் திரு முருக KrubanandaVariyar சுவாமிகள். அவர் 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி வேலூர் மாவட்டத்தின் காங்கேயநல்லூர் என்ற ஊரில் பிறந்தார். தந்தை மல்லையதாசர், தாய் கனகவல்லி அம்மையார். சிறுவயதிலேயே சிவபக்தி, வேதம், இலக்கியம் ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டார். 5வது வயதில் சிவலிங்க தாரணம் எனும் ஆன்மீக நிகழ்ச்சியில் பங்கேற்று துறவரப் பாதையில் நுழைந்தார். 12வது வயதிலேயே தேவாரம், திருமந்திரம், சிவபுராணம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். அவரின் சொற்பொழிவுகள் எளிமையான தமிழில் அறிவும் நகைச்சுவையும் கலந்தவை. ஒரு முறை சிறுவன் ஒருவன் கேட்டான், சுவாமி, கடவுள் எங்கே இருக்கிறார்? அதற்கு அவர் சொன்னார், நீ புன்னகையுடன் பேசும் அந்த நொடிதான் கடவுள் இருக்கிற இடம். அந்த பதில் 1000 புத்தகங்களுக்கு சமமானது. அவர் வாழ்நாள் முழுவதும் சிவபக்தி, தமிழ், மனித நேயத்துக்காகவே பாடுபட்டார். இன்றும் அவரது உரைகள் பலரின் உள்ளத்தில் ஒளியாக சுடர்விட்டு எரிகின்றன.